குற்றப் பின்னணி உள்ளவர்களுடன் தொடர்பில் இருக்கும் கல்லூரி மாணவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். கோவை புறநகர் பகுதி வீடுகளில் தங்கியுள்ள கல்லூரி மாணவர்கள் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதை தடுக்கும் வகையில் காவல்துறையினர் அதிரடி ஆய்வு நடத்தினர். இதில் சில வீடுகளில் இருந்து கஞ்சா உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களுடன் ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டன. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், குற்ற பின்னணி உள்ளவர்களுடன் தொடர்பு வைத்துக் கொண்டு போக்கிலிகளாக செயல்படும் மாணவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார்.
மாணவர்களுக்கு காவல்துறை சார்பாக நான் சொல்ல விரும்புறது என்னன்னாக்கா, இது படிக்கிற காலத்தில் நம்மளுடைய கவனம் முழுக்க படிப்பில் தான் இருக்கணுமே தவிர மற்ற விஷயங்கள், இந்த போதைப் பொருள், இந்த வெப்பன்ஸ் யூஸ் பண்ணுறது, ரவுடிஸோட அசோசியேட் ஆகிறது, காலேஜில் கேங்ஸ் ஃபார்ம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டாங்கன்னாக்கா கண்டிப்பாக எந்த ஒரு தயவுதாட்சியும் பார்க்கப்படாது. அவங்க மேலே கண்டிப்பாக நடவடிக்கை ரொம்ப தீவிரமாக இருக்கும், கடுமையாக இருக்கும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன்.
வீட்டில் குடியிருப்பவர்கள் குறித்து சந்தேகம் எழுந்தால் உரிமையாளர்கள் காவல்துறையினருக்கு தகவல் அளிக்க வேண்டுமென அவர் அறிவுறுத்தினார். மாணவர்கள் தவறான வழியில் செல்வதை தடுக்க கல்லூரிகளில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்த உள்ளதாகவும் காவல்துறையினர் கூறினர்.